திருப்பத்தூர் பாமக ஜோலார்பேட்டை மேற்கு ஒன்றியம் சார்பில் வெலக்கல் நத்தம் ஊராட்சியில் எஸ் கௌரம்மாள் சம்பத் அவர்கள் தலைமையில் மூன்று பேருந்து மற்றும் இரண்டு கார் உள்ளிட்ட வாகனங்களில் சுமார் இருநூறுக்கும் மேற்பட்டவர்கள் உழவர் பேரியக்க மாநில மாநாட்டிற்கு படை சூழ புறப்பட்டு சென்றனர். திருப்பத்தூர் சட்டமன்ற தொகுதி மற்றும் ஜோலார்பேட்டை சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட திருப்பத்தூர் பாட்டாளி மக்கள் கட்சி மேற்கு மாவட்டம் சார்பில் மாவட்ட செயலாளர் டி கே ராஜா அவர்களின் தலைமையில் திருப்பத்தூர் ஒன்றியம், கந்திலி ஒன்றியம் மற்றும் ஜோலார்பேட்டை ஒன்றியம் உள்ளிட்ட பகுதிகளில் இருந்து பேருந்து மற்றும் மினி பேருந்து, கார் உள்ளிட்ட முன்னூறுக்கும் மேற்பட்ட வாகனங்களில் திருவண்ணாமலையில் நடைபெற இருக்கும் தமிழ்நாடு உழவர் பேரியக்க மாநாட்டிற்கு மருத்துவர் ஐயா பங்கேற்கும் மாபெரும் மாநாட்டிற்கும் ஆயிரக்கணக்கான பாட்டாளி மக்கள் கட்சியினர், வன்னியர் சங்கம், விவசாயிகள் உள்ளிட்டோர் அணிவகுத்து வாகனங்களில் படை சூழ சென்றனர். இந்நிலையில் ஜோலார்பேட்டை ஒன்றியத்திற்கு உட்பட்ட வெலக்கல்நத்தம் ஊராட்சியில் பாட்டாளி மக்கள் கட்சி முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் எஸ் கௌரம்மாள் சம்பத் அவர்கள் தலைமையில் இருபதுக்கும் மேற்பட்ட கிராமங்களில் இருந்து மற்றும் பேருந்து, கார் உள்ளிட்ட வாகனங்களில் சுமார் முன்னூறுக்கும் மேற்பட்டவர்கள் படைசூழ வாகனங்களில் திருவண்ணாமலை மாவட்டத்திற்கு வாகனங்களில் அணிவகுத்து சென்றனர். இதில் ஜோலார்பேட்டை மேற்கு ஒன்றிய செயலாளர் டி கிஷோர்குமார் மற்றும் கழக நிர்வாகிகள், மகளிர் அணி நிர்வாகிகள், தொண்டரணி நிர்வாகிகள், இளைஞர் அணி நிர்வாகிகள் என முன்னூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
மாவட்டம் ஜோலார்பேட் பிளாக் வெளக்கல்நாத்த ஊராட்சி ஏஎஸ் கௌரம்மா சம்பத் முன்னாள் தலைவர். அதாவது இந்த பகுதியில் குனிச்சூர் குனிச்சூர் செட்டியார் டேம் மேலே பகுதியில் சென்னாகவுண்டனூர், அதே மாதிரி வீராகவுண்டனூர், விளக்கல்நாத்தம், லட்சுமபுரம், பைனப்பள்ளி, கெட்டப்பனூர் கெட்டப்பனூர் நந்திபண்டா ஆகிய கிராமத்திலிருந்து விவசாயிகள் அனைவரும் சேர்ந்து இந்த விவசாய மகாநாட்டுக்காக ஒன்று திரண்டு சேர்ந்து இந்த போராட்டத்தை நாங்கள் வெற்றி மகாடாக நடத்த வேண்டும் என்று சொல்லி மருத்துவர் ஐயா ஆணையிட்டார். அதைப்படி நாங்கள் இந்த பகுதியில் இவ்வளோ பேர் இருநூறு பேருக்கு மேலே நாங்கள் சேர்ந்து ஒற்றுமையாக இந்த போட்டு இந்த மகாநாட்டை சிறப்பாக நடத்தணும் என்று இங்கே மூன்று பேருந்து, பெரிய வண்டி, சின்ன வண்டி இரண்டு, அதே பகுதியில் எங்கள் செட்டியேரி செட்டியேரி டேம் இருக்கிறது. அந்த டேமுக்காக தண்ணி கொண்டு வந்ததுக்காக நாங்கள் விவசாயிகள்லாம் சேர்ந்து போராடுறோம். கேஆர்பியிலேருந்து கிருஷ்ணகிரியில் கேஆர்பி டேமில் இருந்தோம். இல்லை பம்பு மூலியமாவோ மின்சாரம் மூலியமாவோ எங்களுக்கு தண்ணி செட்டியாரி கே டேமுக்கு தர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.